அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கு. இதனுடைய பிளேட் வந்து வெறும் ரெண்டு ரூபாய். இன்னைக்கு வந்து முப்பது ரூபாய்க்கு கறி வைக்கிறோம். பிரியாணி தம் பிரியாணி இது நம்ம நம்ம வந்து விறகடுப்புல செய்யறது மட்டும்தான். இது வந்து வீட்லயே மசாலா இஞ்சி பூண்டு எல்லாமே நாங்க கைப்பக்குவத்துல வே- அரைச்சி நாங்களே செய்யறதா. எதுவும் வெளி மசாலாம் வாங்கி போட மாட்டோம். இது தம் பிரியாணி வந்து இவங்க பாருங்க, கீழேயும் நெருப்பு வச்சிருப்போம், மேலேயும் வச்சிருப்போம். இந்த நெருப்பு எரிய விட்டு நெருப்பு கீழே மேலேயும் கொடுக்குறப்ப அந்த அரிசியினுடைய பதம் வந்து கரெக்டா வரும், கரெக்டா வெந்து வரும். அதுக்கு மேல வந்து நம்ம அந்த சுத்தமா ஏர் போகாத இருக்கிறதுக்காக இலையை போட்டு லாக் பண்ணியிருப்போம். சுத்தி இலையை போட்டு லாக் பண்ணியிருந்தோம்னா அப்படியே அந்த மூலிகை வாசனையும் அதுல நல்லா இறங்கி இருக்கும், நல்லா இருக்கும். பாருங்க, அந்த இலையை போட்டு லாக் பண்ணனால ஃபுல்லாவே வந்து அது வெந்திருக்கும். போட்டு கொடுப்போம். ஏன்னா இந்த கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ட்ரையா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தேவையான மாதிரி லைட்டா மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்தோம்னா ட்ரையா இருக்கும், கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்காது. நிறைய நிறைய பேர் இந்த ஈஸிங் ட்ரபிளுக்காக நம்மளுடைய ஈவினிங் ட்ரபிளுக்காக சாப்பிட்டு இருக்காங்க. இதுல வந்து எந்த ஒரு கலப்படமும் இருக்காது. நாங்க க- வீட்டு முறையில சமைச்சு வச்சிருக்கிறது தான். கலர் கிலர் எதுவுமே இருக்காது, வீட்டு மசாலா தான். அது மூளை.
இது மூளை.
ஆஹ் அது மூளை ஒரு மாட்டுக்கு அவ்வளவுதான் வரும்.
இந்த கடை வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுல இந்த கடை வச்சது. எங்க அப்பா சாப்பிட்ருக்காங்க, நான் சாப்பிட்ருக்கேன், இன்னைக்கு என் பையன் சாப்பிட்றான். இன்ன ஒரு டேஸ்ட் மாறாம திருப்தியா சாப்பிட்டு போகலாம். என்னைக்குமே டேஸ்ட்டும் மாறாது, அவங்களோட மனசும் மாறாது.
எனக்கு மானா பிரியாணி பொறுத்த வரைக்கும் யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. நிறைய பேரும் பிரியாணி ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா மானா பிரியாணியோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராகவே இருக்கும். சில்லி ஒரு பிளேட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மூளை ஃப்ரை பார்த்தீங்கன்னா வந்து கடைசியா எனக்கு கொஞ்சம் தான் கிடைச்சது. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஈரெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆஹ் பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த மூளை ஃப்ரை, அப்புறம் வந்து அப்படியே ஈரல், இது எல்லாமே இருக்கு. இது ஒரு பிளேட் கொடுத்துருக்குறாங்க. சூப்பரா இருக்கும். உண்மையாலுமே சாப்பிட்டு பார்க்கலாம். அண்ணன் சொன்னார்ல வீடியோ அதே மாதிரி தான். நம்ம வந்து ஒரு விரலை நக்குனாலே பாருங்க, அப்படியே கறி வந்து அப்படியே பூ பூவா அப்படியே இருக்கு. நல்லா சூப்பரா வெந்திருக்கு கறி, நல்லாவே அருமையா இருக்கு பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் அஸ்தம்பட்டி தான் வந்திருக்கோம். அஸ்தம்பட்டியில பார்த்தீங்கன்னா நம்ம முஸ்தபா முஸ்தபா மானா பிரியாணி சில்லி கடைக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். இங்க பார்த்து நம்ம ராஜாபாய் பிரியாணி கடை இங்க ரொம்ப எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? இங்க வந்து இன்னைக்கு நம்ம மானா பிரியாணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எப்படி இருக்குன்னு விசிட் பண்ணி இன்னைக்கு நாங்கள் ஒரு ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இங்க பார்த்தீங்கன்னா மானா பிரியாணி ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைப் கூட மானா பிரியாணி ஒரு ஒரு கடை நம்ம சேலத்துல வந்து ரிவ்யூ பண்ணி போடுங்கன்னாங்க. அதுக்காகவே இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். சரியா, ரொம்ப சூப்பரா டேஸ்டா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. வாங்க நம்ம இப்ப கடைக்குள்ள போலாம்.
நம்ம சையத் முஸ்தபா பிரியாணி கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஸ்தம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா கன்னங்குறிச்சி போகிற வழியில் முன்னாடியே ரைட் சைடில் தான் நம்ம முஸ்தபா மானா பிரியாணி கடை இருக்குதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி வாங்க போய் கடைக்குள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் வந்த டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி. அப்பயே பார்த்தீங்கன்னா ஃபுல் ரஷ்ஷு, ஃபுல் கூட்டமாகவே இருந்துச்சு. நல்லா வந்து சூப்பராக இருக்கும் வாசனையே. எங்களுக்கு கடைக்கு உள்ளே போக போக வாசனை மானா பிரியாணி வாசனை சூப்பராக இருந்தது. சரி வாங்க நம்ம கடையோட உரிமையாளர்கிட்டே எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கு. ஆண்டவரோட மிகப்பெரிய கிருபையால இந்த பிரியாணி ஷாப் வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சது. நான் ஆரம்பிச்சப்ப வந்து இதனுடைய பிளேட் விலை வந்து வெறும் ரெண்டு ரூபாய். இன்னைக்கு வந்து முப்பது ரூபாய்க்கு கறி வைக்கிறோம். பிரியாணி வந்து எழுபது ரூபா அரை பிரியாணி, ஒரு பிரியாணி நூறு ரூபா. தம் பிரியாணி இது நம்ம நம்ம வந்து விறகடுப்புல செய்யறது மட்டும்தான். இது வந்து வீட்லயே மசாலா இஞ்சி பூண்டு எல்லாமே நாங்கள் கைப்பக்குவத்துல அரைச்சி நாங்களே செய்யறதா, எதுவும் வெளி மசாலாம் வாங்கி போட மாட்டோம். இதை வந்து நாங்களே அரைச்சி நாங்களே வீட்டு முறையில செஞ்சு மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இது பன்னெண்டு டு மூணு வரைக்கும் தம் பிரியாணி இருக்குங்க. மதியானம் மூணு மணிக்கு மேல வந்தீங்கன்னா ஃப்ரே பண்ற பிரியாணி, ஃப்ரே ரைஸ் கிடையாது நம்மகிட்ட, ஃப்ரே பண்ற பிரியாணி. இந்த மசாலாவே தனியா செப்பரேட்டா தயார் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். ரைஸ் தனியா வச்சிருப்போம், கறியை தனியா வச்சிருப்போம். கொலஸ்ட்ரால்ல இருக்கிறவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்க ட்ரையா கேட்பாங்க. அவங்களுக்காக மசாலா ரொம்ப கம்மியா போட்டு ட்ரையான ரைஸா கொடுப்போம். இப்போ கொஞ்சம் நல்ல முறையா பதமா வேணுன்றவங்களுக்கு கொஞ்சம் மசாலா சேர்த்து ஊற்றணும்னா பதமான முறையில கொடுப்போம். எப்படி கேட்கறாங்களோ அப்படி கொடுப்போம். அது ஃப்ரே பண்ற பிரியாணி. அது வந்து மதியானம் மூணு மணில இருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் நம்ம கடையில கிடைக்கும். காலையில தம் பிரியாணி கிடைக்குங்க. இப்போ மற்றபடி fry rice item, Chinese item நம்மள்ட்ட இல்லை. நம்மள்ட்ட இருக்கிறது இது மட்டும்தான். இதுல வந்து வறுவல் இருக்கும், மூளை இருக்கும், ஈரல் இருக்கும். கிரேவி வறுவல்னு ஒன்று தனியாக போடுவோம். மதியானத்துல லஞ்ச் டைம்ல கிடைக்கும். அது மதியானம் ஆர்டினரி வறுவல் ஒன்று இருக்கும், ஃப்ரை பண்ற வறுவல். அதுல சில்லி இருக்குங்க, மூளை இருக்கு, ஈரல் இருக்கு, குஸ்கா பிரியாணி, எக் ரைஸ் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குங்க.
சரி சரிண்ணா, இப்போ நம்ம கடை வந்து எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
சைனீஸ் ஐட்டம் தவிர கரெக்டாக பதினொன்றரைக்கு காலையில் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஆ சரி, அப்ப
நைட் வந்து ஒன்பதரை மணி வரைக்கும் இருக்கும். ஒன்பதரை பத்து.
ஒன்பதரை மணி வரைக்கும் இருக்கும். சரிங்க சரி
மதியம் வந்து நம்ம கடை ஸ்டார்ட் பண்ற டைம் வந்து லெவன் ஓ கிளாக். அதாவது பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னா ரெண்டரை மணி வரைக்கும் தம் பிரியாணி இந்த ஐட்டம் இருக்குங்க, தம் பிரியாணி. அதுக்கப்புறம்
சரி. இப்போ வந்து நம்ம ஷாப் வந்து வாரத்தில் எல்லா நாளுமே இருக்குங்களா எப்படிங்க?
இல்ல ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவுங்க. மதியானம் குறிப்பா வந்து வெள்ளிக்கிழமை வந்து பன்னெண்டரை மணிக்கு லாக் பண்ணிடுவோம். பள்ளிவாசல்ல பாங்க் கொடுக்குறப்ப லாக் பண்ணோம்னா தொழுவு வரைக்கும் நம்ம கடை எப்பயுமே வார வாரம் வெள்ளிக்கிழமை லீவுங்க.
லீவு
பன்னெண்டரைல இருந்து ரெண்டரை வரைக்கும் மட்டும்.
மட்டும் மட்டும்.
பன்னெண்டு டு ரெண்டரை வந்து மூடி இருக்கும். தொழுதுட்டு வந்து திருப்பி வந்து ரெண்டரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னா ரன் ஆயிட்டு இருக்கும்.
சரி, ஆனால் சண்டே லீவு
வார விடுமுறைன்றது வெள்ளி ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான்.
மட்டும்.
வார விடுமுறைன்னு கேட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். வெள்ளிக்கிழமை தொழுகை முன்னிட்டு ஜிம்மா நாள்னு போனாங்க. அங்க வந்து தொழுகைக்கு போறதுக்காக பன்னெண்டரை மணிக்கு லாக் பண்ணிட்டோம்னா ரெண்டு வரைக்கும் தொழுவு முடிகிற வரைக்கும் சாத்திருப்போம். எல்லாரும் வந்து ஒர்க்கர்ஸ் எல்லாருமே தொழுவு போகணும். எல்லாம் உறவினர்கள் தான் என் கூட இருக்கிறவங்க எல்லாமே. அதனால எங்களுடைய சட்டத்துல சொல்லியிருக்கு, இப்ப வெள்ளிக்கிழமை பாங்கு சொல்லிட்டதுக்கு பிறகு தொழில் செய்யறது தவறான விஷயம். ஹராம் அப்படின்னா அருவருக்கப்பட்ட செயல். அந்த நேரத்துல அருவருக்கப்பட்ட வருமானத்தை நம்ம சம்பாதிக்கணுன்றது ஒண்ணும் இல்லை. அதனால வந்து பன்னெண்டரை மணிக்கு பாங்கு சொல்லிட்டாங்கன்னா வெள்ளிக்கிழமை சாத்திடுவோம்.
சரி.
ரெண்டு மணிக்கு தொழுவ முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கடை திறப்போம். அதுக்கப்புறம் கண்டினியூவா இருக்கும், நைட் வரைக்கும் இருக்கும். வெள்ளிக்கிழமை மட்டும். மற்ற நாள் காலையில பதினொன்றரைக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னா நைட்டு ஒன்பதரை வரைக்கும் கண்டினியூவா இருக்கும்.
ம்
மூட மாட்டோம், ரெஸ்ட் கிடையாது, கண்டினியூவா இருப்போம்.
சரி,
கீழே கொட்டி விடுமா அதை விட்டுரு, அதை விட்டு.
விளக்கம் அப்படியே கொஞ்சம் ஏதாவது சொல்லுங்க.
அதாவது இந்த தம் பிரியாணி வந்து இவங்க பாருங்க, கீழேயும் நெருப்பு வச்சிருப்போம், மேலேயும் வச்சிருப்போம். இந்த நெருப்பு எரிய விட்டு நெருப்பு கீழே மேலேயும் கொடுக்குறப்ப அந்த அரிசியினுடைய பதம் வந்து கரெக்டா வரும், கரெக்டா வெந்து வரும். அதுக்கு மேல வந்து நம்ம அந்த சுத்தமா ஏர் போகாத இருக்கிறதுக்காக இலையை போட்டு லாக் பண்ணியிருப்போம். சுத்தி இலையை போட்டு லாக் பண்ணியிருந்தோம்னா அப்படியே அந்த மூலிகை வாசனையும் அதுல நல்லா இறங்கி இருக்கும், நல்லா இருக்கும். பாருங்க, அந்த இலையை போட்டு லாக் பண்ணனால ஃபுல்லாவே வந்து அது வெந்திருக்கும், அரிசியே இருக்காது. நம்ம குக்கர்ல எப்படி கேஸ்கட் போட்டு மூடி போடுறோம் அந்த மாதிரி இலையை போட்டு லாக் பண்றப்ப ஃபுல்லாவே லாக் ஆகுறதுனால அரிசி வந்து நமக்கு வயிற்று வலி பிரச்சனை எதுவுமே வராது, ஃபுல்லா பாயில் ஆயிரும். அதுக்கு ஆமா ஃபுல்லா பாயில் ஆகுறதுக்காக தான் அந்த இலையை போடுறது.
ஃபுல்லாகவே கேஸ்
பிறகு ரோஸ்ட் ஆயிரும், அந்த தீஞ்ச இது வராது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தீஞ்சிருந்தாலும் வயிற்று வலி வரும். ரோஸ்ட் ஆகணுன்றதுக்காக தான் அந்த இலை போடுறது.
வா வா வா.
வாழை இலை போட்டு அது கரெக்டா நாங்க லாக் பண்ணி எடுத்திருப்போம்.
அப்படியே பிரியாணி வாசம் சூப்பராக இருக்கு.
இது என்ன அரிசினா அதுக்கு யூஸ் பண்றீங்க?
இதுக்கு வந்து நம்ம மேரேஜ் வெசல்னு ஒரு ஐட்டம் இருக்குன்னா அது போடுவோம். அது இல்லை அப்படின்னா புல்லட், ராயல் புல்லட் தான்.
ராயல்.
வெளியே ஃபங்க்ஷனுக்கும் பண்ணி கொடுக்குறீங்களா?
இப்போ இப்போ கேட்டா பண்ணி தர கஸ்டமருக்கு மட்டும் சின்ன லெவல்ல பண்ணிட்டு இருக்கோம்.
ஆஹா,
இப்போ இப்போ கேட்கறப்ப நம்மளோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் நிறைய இருக்கிறாங்க, சமையல் பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்ம சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
மாத்தி கொடுப்போம், செஞ்சு தரோம், கண்டிப்பா செஞ்சு தரோம்.
ஆஹா,
கேட்கறவங்களுக்கு செஞ்சு தருவோம்.
ஓகே ஓகே.
அது நாங்களே வர முடியாது. ஸோ நாங்க வந்து கடையை ரன் பண்றதுனால எங்க ஸ்டைல்ல செய்யறவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம் ஓகே.
வீட்டுல தம் பிரியாணி எப்படி செய்யறது அப்படின்னா, இது வந்து சோறை தனியா வடிச்சு வச்சுக்குவோம். வடிச்சு வச்சுட்டு கறியை திருப்பி தாளிச்சுட்டு அதுக்கு மேல போட்டு தம் போடுவோம். கீழே பீஸ் தனியா இருக்கும், சாப்பாடு மேல இருக்கும். இப்போ குஸ்கா கேட்கறவங்களுக்கு மேல குஸ்கா அப்படியே எடுத்துருவோம். அடியில இருந்து எடுத்தோம்னா பிரியாணி வந்துடும். கீழே பீஸ் இருக்கும், பாயில் ஆயிருக்கும், ஃபுல்லா பாயில் ஆயிருக்கும். பாருங்க, ஃபுல்லா பாயில் ஆயிருக்கும், ஃபுல்லா நெருப்புல வேவறது தான். இது வறுவல், பீஃப் வறுவல். இது ஆனியன் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுப்போம். அதாவது வந்து உள்ளே பாயில் பண்ணிக்கணும், மசாலா போட்டு தாளிச்சு பிரியாணி தாளிக்கிறோம்னா தாளிச்சு எடுத்துட்டு வந்து நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஆனியன் தேவைன்னா ஆனியன் போட்டு ஃப்ரை பண்ணி தருவோம். இது வந்து அதே மெத்தட்ல ஈரல், இது மூளை, இது மூளைங்க, இது ஈரல். இது உள்ளே பாயில் பண்ணி மசால் போட்டு எடுத்துட்டு வந்துருவோம். எங்க வீட்டு மசால் கை மசால் தான், எதுவும் ஜாஸ்தி ஐட்டம் எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். இஞ்சி பூண்டு எல்லாம் கையிலே அரைச்சி நாங்களே தயார் பண்ற மசால். மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அளவுக்கு காரம் கம்மியான முறையில செஞ்சு தருவோம். கேட்டா பெப்பர் ஆட் பண்ணுவோம் எக்ஸ்ட்ரா, அவ்வளவுதான். இதுலயே வந்து நாங்க ஃப்ரை பண்ற பிரியாணின்னு ஒண்ணு வச்சிருக்கிறோம். அது தம் பிரியாணி. இங்க இருக்கிறது தம் பிரியாணி. ஃப்ரை பண்ற பிரியாணி அப்படின்னா அங்க ரைஸ் தனியா வடிச்சு வச்சிருப்போம், மசாலா தனியா இருக்கும். நீங்க கேட்கறப்ப ஆட் பண்ணி போட்டு ஃப்ரை பண்ணி தருவோம். அந்த மாதிரி ஆனியன் போட்டுக்குவோம்.
பாருங்க, கறியும் ஆனியனும் போட்டு ஃப்ரை பண்ணி. அப்பா ரைஸ் எதுவும் இருக்கா? பாருங்க, கறியை போட்டு தனியா ஃப்ரை பண்ணிக்குவோம். பாருங்க, தனியா ரைஸ் இருக்கும். கேட்குறப்ப தேவையான மாதிரி ஃப்ரை பண்ணி தருவோம். இது ஃப்ரை பண்ற பிரியாணிங்க, ஃப்ரை ரைஸ் கிடையாது, ஃப்ரை பண்ற பிரியாணி. இது தனியா மசால் வச்சிருப்போம். போட்டு தம்முல விடுற மாதிரி இது அடுப்புல போட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்துருவாங்க. கே கேட்குற மாதிரி போட்டு கொஞ்ச நேரம் கல்லுல விட்டு ஃப்ரை பண்ணி பாருங்க, இதை வந்து இப்படி போட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து பிரியாணி மசால் போட்டு தனியா செப்பரேட்டா ஃப்ரை பண்றது. இது இது பேர் ஃப்ரை பண்ற பிரியாணி. அதாவது பிரியாணி நம்ம தாளிக்கிறோம்ல, அது கொஞ்சம் மசால் செப்பரேட்டா எடுத்து வச்சுக்குவோம். இந்த தாளிக்கிற பிரியாணியினுடைய மசால் தனியா எடுத்து வச்சுக்கிட்டு தேவையானப்ப கேட்கற மாதிரி போட்டு கொடுப்போம். ஏன்னா இந்த கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ட்ரையா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தேவையான மாதிரி லைட்டா மசால் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்தோம்னா ட்ரையா இருக்கும், கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்காது. நிறைய நிறைய பேர் இந்த ஈசிங் ட்ரபிளுக்காக நம்மளுடைய ஈரல் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மூச்சு வாங்குறது கொஞ்சம் குறையுது, ஈசிக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்ல டாக்டர் சொன்னாங்கன்னு வந்து சாப்பிட்டு இருக்காங்க. இது வந்து ஈசிங் ட்ரபிளுக்காக சாப்பிட்டு இருக்காங்க. இதுல வந்து எந்த ஒரு கலப்படமும் இருக்காது. நாங்க வீட்டு முறையில சமைச்சு வச்சிருக்கிறது தான். கலர் கிலர் எதுவுமே இருக்காது, வீட்டு மசாலா தான். அது மூளை, ஆஹ் அது மூளை ஒரு மாட்டுக்கு அவ்வளவுதான் வரும்.
இது மூளை.
அது ஹோட்டல் மூளையும் அவ்வளவுதான் நம்ம கடையில போறது. ஈரலும் அவ்வளவுதான். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறப்ப நீங்க வரணும், இதெல்லாம் இருக்கு. ஒரு பத்து நிமிஷத்துல முடிக்கிறது. ப்ரே பண்ற பிரியாணி இது நைட்ல மட்டும்தான் இருக்கும். மதியானம் கஸ்டமர் விருப்பமா கேட்டா செஞ்சு தருவோம். இது இப்ப மதியானம் வந்து இந்த தம் பிரியாணி மட்டும்தான் நம்ம பன்னெண்டு டு ரெண்டரை தம் பிரியாணி. இது வந்து நைட்ல தான் மூன்றரைல இருந்து சாயம் நைட்டு ஒன்பது வரைக்கும் இருக்கும். அவங்க அதே சாப்பிட்டு பழகுனதுனால அது கேட்பாங்க. இப்ப நமக்கு பாருங்க தம் ஆயிட்டு இருக்கு, மேல புகை வந்துருச்சு. தம் ஆயிட்டனால இப்ப நம்ம எடுக்க போறோம். நம்ம கல்லுல மேல போட்டு உள்ள நெருப்புல விடுறோம்ல, அதே மாதிரி வந்து பாருங்க கல்லு பொறுத்து வச்சு தம் விட்டு அவங்களுக்கு தேவையான அவங்க டேஸ்ட்ல கொடுக்குறோம். இப்ப வந்து இவருக்கு கொஞ்சம் மசாலா ஜாஸ்தியா கேட்டாலும் பெப்பர் பெப்பர் போட்டு பே பண்ணி கொடுப்போம். இந்த மசாலா எக்ஸ்ட்ரா போட்டுக்குவோம். பிரியாணி மசாலா வச்சிருக்கிறோம்னா கொஞ்சம் ஜாஸ்தியா மசாலா சாப்பிட்றவங்க போல இருந்தா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலா ஊற்றி எடுத்து கொடுத்துருவோம். இதுவும் தம் விடுற மாதிரி பிரியாணி தான், ஃப்ரைட் ரைஸ் கிடையாது. சைனீஸ் மெத்தட்ல செய்யக்கூட ஃப்ரைட் ரைஸ் கிடையாது.
இது என்னங்கண்ணா?
தம் அதாவது தால்ச்சா இது பருப்பு பருப்பும் கத்திரிக்காயும் போட்டு செய்யக்கூடிய தால்ச்சா இது.
ஆஹா.
நாங்க என்ன பண்ணுவோம்னா இது கூட கூட மக்களுடைய உடம்பு சத்துக்காக ஆரோக்கியத்துக்காகவும் எலும்பு இதுல ஆட் பண்ணுவோம்.
ஆமா.
நெஞ்செலும்பு இந்த மாதிரி எலும்பெல்லாம் போட்டோம்னா இது சூப்பும் இதுலயே சேர்ந்து வந்துருது.
ஓ, நெஞ்செலும்பு இதெல்லாம். ஆஹா.
இது கூட சேர்ந்து கொதிக்கிறதுனால சூப்பாவும் மாறிடும், குழம்பாவும் இருக்கும். மசால் குழம்பு வச்சோம் அப்படின்னா பிரியாணிக்கு சாப்பிட முடியாது.
அதான் அதான் புரியுது புரியுது.
பிரியாணி மசால் குழம்பு சாப்பிட்டா எது கழிக்கும், அதாவது ரெண்டும் சேம் அப்படி இருக்கிறப்ப மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்கும், சாப்பிட முடியாது, திகட்டும்.
அது ரெண்டும் சேம். ம்.
இப்ப பருப்பு தால்ச்சா அப்படின்றப்ப மசாலா கொஞ்சம் சாப்பாடு சேர்த்து சாப்பிடலாம்.
ஆ.
அல்லது இதுதாங்க நம்மளது வறுவல். இப்ப நம்ம வெளியே பார்த்தோம்ல வறுவல், அந்த வறுவல் பாருங்க கிரேவியோட இருக்கும். இது கிரேவியோட இருக்கும். இந்த கிரேவி வந்து பாருங்க, இந்த மாதிரி கிரேவியோட இருக்கும் வறுவல். நம்ம அங்க வெளியில கொண்டு போய் ஆனியன் போட்டு ட்ரை ஆக்கி பாருங்க, கிரேவியோட தான் இருக்கும். இப்படி கேட்டா கிரேவியோட கூட கொடுத்துருவோம். இதை வந்து அவங்க வந்து மேக்சிமம் மக்கள் வந்து இந்த ட்ரைனஸா பாருங்க, கொஞ்சம் கூட ஆயில் இருக்காது நம்ம கையில. அதுதான் ஆயில் அதிகம் யூஸ் பண்ண மாட்டோம். நல்லா பாயில் பண்ணிடுவோம். இந்த அடுப்புல வச்சு நல்லா வேக வச்சு பாயில் பண்ணி இங்கேயே தாளிச்சு கொண்டு போய் ஃப்ரை பண்ணி கொடுப்போம். ஃபுல்லா பாயில் தான் இது, ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
ராசிபுரம். என் பேர் சரண். நான் வந்து இங்க சேலம்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு டென் இயர்ஸா இங்க இருக்கேன். இந்த சரௌண்டிங்ல இங்க சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா, நான் இங்கே தான் உண்மையாக சொல்ல போனால் இங்கே தான் சாப்பிட்றது. நான் ஒரு டென் இயர்ஸ், எனக்கு தெரிஞ்சு டென் இயர்ஸாக வந்து இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும் இங்கே. எப்படி வந்து சொல்றதுன்னா, ஒரு ரொம்ப சாஃப்டா, ஒரு பீஃப் ஹார்டா இல்லாம சாஃப்டா எல்லாமே நல்லா டேஸ்டா இருக்கும். ஆமா, சிக்கன் அளவுக்கு சாஃப்டாவும் நல்ல டேஸ்டாவும், ஒரு நல்ல டேஸ்டா, ரேட் வந்து ரொம்ப கம்மியான ரேட்ல, கரெக்டான அஃபோர்டபுளான ரேட்ல இருக்கு.
வணக்கங்க, என் பேர் ஆனந்த். ஆக்சுவலாக இந்த கடையில் நாங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்கோம். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் முப்பத்தி ரெண்டு வருஷமா நான் அந்த கடைக்கு வந்து போயிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா ஃபர்ஸ்ட் வந்து அழகாக அறிமுகப்படுத்தினாரு, ரெண்டாவது நான் வந்துட்டு இருக்கேன். பாய் எனக்கு ரொம்ப பழக்கம். இது வரைக்கும் சுகாதார முறையில தான் சமைக்கிறாங்க. எந்த ஒரு வயிற்று பிரச்சனையும் மற்ற எதுவுமே இல்லை. நல்லா நீட்டாக இருக்கும். பாரம்பரியமான கடை, ரெகுலராக பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து அவங்க பையன் பண்றாப்புல, அவர் தலையெடுத்திருக்காரு. சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும். Thank you.
வணக்கம், என் பேர் அருண் பிரகாஷ். இங்க அஸ்தம்பட்டி ரவுண்டான அருகில் இருக்க எங்க அப்பா காஜாபாய் அப்படி சொன்னாதான் தெரியும், நான் அப்படிதான் கூப்பிடுவேன். கடை வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கடை வச்சது. எங்க அப்பா சாப்பிட்டுருக்காரு, நான் சாப்பிட்டுருக்கேன், இன்னைக்கு என் பையனும் சேர்ந்து சாப்பிட்றோம். நாங்க எப்பயுமே இங்க வந்து தினைக்குமே ரெகுலரா சாப்பிட்ற கடை. அன்னைக்கு நான் சாப்பிட்ட மாதிரி தான் இன்னைக்குமே ஒவ்வொரு நாளும் டேஸ்ட் மாறாம கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரியே ஒவ்வொரு நாளுமே இங்க வந்து சாப்பிட்றப்ப எந்த அளவுல வயிறு நிறைஞ்சி போறோமோ அதே மாதிரி மனசு நிறைஞ்சி தான் அனுப்பிவிடுவாங்க. என் கையில காயில காசே இல்லைனாலும் சாப்பிட்டாலுமே ஒரு நாள் தோணும், மறுநாள் நீ கிளம்பு, நீ பா, என்னை பையன் தான் கூப்பிடுவாரு, இன்னைக்கெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் போடா அப்படின்னு சொல்லி தான் மனசு மனசு நோகாம தான் அனுப்பி விடுவாங்க. அதே மாதிரியே கவனிப்பும் சரி, ஒவ்வொரு நாளுமே வந்து நம்ம என்னென்ன சாப்பிட்றோமோ சாப்பிட்றதுக்கு முன்னாடியே தீர அதுக்குள்ள என்ன வேணும்னு கேட்டு கேட்டு கரெக்டான அனுசரிப்போட தான் கவனிச்சுக்குவாங்க. அதனால கடையை பொறுத்தவரையிலும் இந்த நாள் வரலும் எந்த நாள் வந்தாலுமே கடை கவனிப்பும் சரி, நம்மளோட பசியும் தீர்ந்து மனசார சாப்பிட்டு தான் திருப்தியா போவோம். எப்பயுமே.
ஆஹ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மானா பிரியாணி சாப்பிட போகிறோம். நம்ம சொல்ல சொல்ல போனால் மானா பிரியாணி சூப்பராக, எனக்கு மானா பிரியாணி பொறுத்த வரைக்கும் யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. நிறைய பேரும் பிரியாணி ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா மானா பிரியாணியோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராகவே இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிளேட் பிரியாணி வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சில்லி ஒரு பிளேட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மூளை ஃப்ரை பார்த்தீங்கன்னா வந்து கடைசியாக எனக்கு கொஞ்சம் தான் கிடைச்சது. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஈரெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த மூளை ஃப்ரை, அப்புறம் வந்து அப்படியே ஈரல், இது எல்லாமே இருக்கு. இது ஒரு பிளேட் கொடுத்துருக்குறாங்க. சூப்பரா இருக்கும், உண்மையாலுமே சாப்பிட்டு பார்க்கலாம். அப்புறம் சரி வாங்க, இப்ப வந்து பிரியாணி வந்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
டேஸ்ட் நல்லா சூப்பரா இருக்கு. இதை பாத்தீங்கன்னா அப்படியே அண்ணன் சொன்னார்ல வீடியோ அதே மாதிரி தான். நம்ம வந்து ஒரு விரல நசுக்குனாலே பாருங்க, அப்படியே கறி வந்து அப்படியே பூ பூவா அப்படியே இருக்கு. நல்லா சூப்பரா வெந்திருக்கு கறி, நல்லாவே அருமையா இருக்கு பாருங்க. அண்ணன் சொன்ன மாதிரியே இருக்கு. இப்போ நம்ம ஒரு பீஸ் அப்படியே வச்சு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பரா இருக்குங்க. அப்படியே பாத்தீங்கன்னா கறி பாத்தீங்கன்னா அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு, நல்லா ஃபுல்லா வெந்து போயிருக்கு. அந்த கறியும் பிரியாணியும் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப சூப்பர் டேஸ்டா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு இந்த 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 ஃப்ரைலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி மூணு ஃப்ரைலாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பருங்க. மூளை ஃப்ரை சூப்பர் செமையா இருக்கு. நல்லா காரம், நல்லா பெப்பர்லாம் போட்டு சூப்பரா பண்ணியிருக்கிறாங்க மூளை ஃப்ரையை. ஈரோடும் சரி, ஈரோடும் நல்லா சூப்பரா இருக்கு. கண்டிப்பா இந்த கடைக்கு நீங்க கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. எல்லாத்துக்கும் ஒரு பிளேட் வாங்கி நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பா சாப்பிட்டு பாருங்க எப்படி இருந்துச்சுங்கிறத எங்களுக்கு வந்து இந்த வீடியோல கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? இப்ப நம்ம சாப்பிட்டு இந்த மானா பிரியாணி கடையோட லொக்கேஷன் மற்றும் ஃபோன் நம்பர் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க போய் கண்டிப்பா போய் செக் பண்ணி பாருங்க, சரிங்களா? ரொம்ப நன்றி இவ்வளவு நேரம் வீடியோ ஃபுல்லா பார்த்ததுக்கு. உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய சேலம் கோபிநாத். Thank you.
அண்ணா, நம்ம கடை வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம அஸ்தம்பட்டி ரவுண்டானதுல இருந்து கன்னங்குறிச்சி போற மெயின் ரோட்ல இருக்குன்னா, அஸ்தம்பட்டி ரவுண்டானதுல வந்துட்டு பிரியாணி கடை அப்படி முஸ்தபா பிரியாணி கடைன்னு கேட்டீங்கன்னாவே சொல்லுவாங்கண்ணா. நம்ம கடைக்கு வந்து ஒரு வாட்டியாச்சும் விசிட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கண்ணா, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு அப்புறம் நீங்களே சொல்லுவீங்கண்ணா.
Okay.
ஓகேண்ணா, நன்றி.
பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்காகவே வந்து மழையிலேயே வந்து நம்ம முஸ்தபா கடை வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஃபுல் மழை, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக மழை ஓவராக இருக்குது. பாருங்க, எக்கச்சக்க மழை நல்லா ஜோன்னு ஊற்றுது.